சிவகங்கையில் 3 மாதத்தில் 360 பேர் நாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சாலையில் நடக்க முடியவில்லை என மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுந்தர். சுந்தர், வணக்கம். பொதுமக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? மேலும் தகவல்களை சொல்லுங்க.
மனிதனோடு ஒன்று வாழக்கூடிய நாய் இன்று தொல்லையாக மாறி வருகிறது. சமுதாயத்தில் தெருநாய்களால் மனிதர்கள் தினசரி பல்வேறு இன்னல்களை அனுபவிச்சு வராங்க. தமிழகத்தில் வீட்டில் வளர்ப்பது, தெருக்களில் திரிவது என 15 லட்சம் நாய் இருக்குங்க. வீட்டில் வளர்ப்பது முறையாக தடுப்பூசி போட்டு பராமரிக்கப்படுவதால மனிதர்களை கடித்தால் அது மனிதர்களுக்கு பெருவா பாதிப்பு இருக்காது. ஆனால் தெருநாய்கள் குப்பை கூளங்கள், இறைச்சிகளை கழிவுகளை சாப்பிட்டு தோல் நோய்களுக்கு பாதிக்கப்பட்டு நோய்பட்ட நாய்களுக்கு வெறி பிடிச்சிருது. மனிதர்களை கடித்தால் ரேபிஸ் போன்ற நோய்களால் பலர் பலியாகின்றனர். தமிழகத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு 4,80,000 பேர் நாய்களுக்கு கடிபட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் ரேபிஸ் பல்வேறு பிரச்சனைகளால 37 பேர் பலியாகிட்டு இருக்காங்க.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Sivaganga மாவட்டத்தில் கடந்த ஆண்டு 1100 பேர் கடிச்சிருக்கு. தற்போது நடப்பாண்டில் 2025 3 மாதத்தில் 360 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மனிதர்கள் மட்டுமல்லாமல் அடுத்த பிரச்சனையா விவசாயிகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. விவசாயிகள் பொதுவாகவே இயற்கை வெள்ளம் போன்ற இயற்கை சூழல்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அடுத்த கட்டமாக காட்டுப்பன்றிகள், காட்டு மாடுகள், குரங்குகளால், வனங்களாலும் பாதிக்கப்பட்டாங்க. இவர்களுக்கு ஒரு புது பிரச்சனையாக வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய ஆடு மாடு கொடிகளை கடித்ததால் அவங்களுக்கு விவசாயிகளுக்கும் ஒரு புது பிரச்சனையாக உருவாயிருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் பல்வேறு மனிதர்களையும் சோகத்தை தான் உருவாயிருக்கு. இது பற்றி கருத்துக்களை பதிவு செய்ய சமூக ஆர்வலர் மதியவர்கள் இருக்கும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய.
வணக்கம். அதாவது பொதுவாக இந்த கால்நடை, அதாவது நாய்கள் வந்து வீடுகளை வளர்த்து பாதுகாப்பாக வளர்ந்து வந்த காலம் இருந்த போய் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா நாய்களுடைய இனப்பெருக்கம் அதிகமாகி சாலைகளில், தெருக்களில், எல்லா இடங்களிலும், பள்ளிக்கூடங்களில், பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடங்களில் இந்த நாய்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இதனுடைய விளைவு என்னென்னா, சாதாரணமாக போகிற மக்களை கூட அந்த நாயை வந்து விரட்டி விரட்டி கடிக்குது. சில சமீபத்தில் சில வீடியோக்கெல்லாம் பார்க்குறோம், ஒரு குழந்தையும் தாயும் போகிறாங்க, அவ்வளவு கொடூரமாக தாக்கி இது பண்ணுறாங்க. மக்கள் பாதுகாக்க கூட முடியாத நிலை இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக நடக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் இந்த அரசாங்கம் வந்து மேற்கொள்ளலைங்கிறத மிக வருந்தத்தக்க விஷயம். காரணம் என்னென்னா, இந்த ப்ளூ கிராஸுங்கிற அமைப்பு வந்து விலங்குகள் நலவாரிய அமைப்பு வந்து ஒரு தடையாணை வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் அதனுடைய இது என்ன பாதிப்பு என்னென்னா, யாருமே நாயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க முடியாத சூழலில் இன்றைக்கு அந்த நீதிமன்ற நடவடிக்கை இருக்கிறதுனால நாய்களை கட்டுப்படுத்த முடியல. இதனுடைய தொடர்ச்சி என்ன ஆகிட்டே இருக்குன்னா, நாய் மனிதனை கடித்தது போய் இன்னைக்கு வந்து விவசாயிகளுடைய முக்கிய பங்காக இருக்கக்கூடிய கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி இவர்களை வந்து தாக்கி அழிச்சிருது, அடித்து கொன்றுது. இதனுடைய பாதிப்பு என்ன, மிகப்பெரிய விவசாயிகளுக்கு இயற்கை பாதிப்பு போக இன்னைக்கு கால்நடை பாதிப்பு இருக்குது. அதுதான் அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம். இதனுடைய தொடர்ச்சியாக என்ன ஆகுதுன்னா, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அதனுடைய உற்பத்தி பாதிக்கப்படுது, மனிதர்களுக்கு ஏற்படுற அதே பாதிப்பு விவசாயிகளுக்கு ஏற்படுது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் விவசாய சங்கங்கள் போராடிக்கிட்டு வர்றாங்க. இந்த நாய்களுடைய இந்த தொல்லையிலேருந்து கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குன்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஒரு முயற்சியாக இன்றைக்கி தமிழக அரசு வந்து இழப்பீடு கொடுக்குறாங்க. மாடுகளுக்கு ஒரு 34,000 ரூபா கொடுக்குறாங்க. ஆடுகளுக்கு ஒரு 4,000 கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்னா இது போதாது. ஒரு கால்நடை இழப்புங்கிறது அந்த விவசாயிகளுக்கு தான் அதனுடைய பாதிப்பு தெரியும். அது வந்து மனிதனோட கால்நடைகள் வந்து ரொம்ப இணைந்து வாழக்கூடிய விஷயம். ஒரு ஆடோ ஒரு மாடோ இறக்குதுன்னா அதனோட பாதிப்பு அதனோட குடும்பத்தில் இறந்து போன ஒருத்தருடைய அந்த நிலைமை இருக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் இதில் கூடுதல் கவனம் செலுத்தணும், இழப்பீடை உயர்த்தணும். அது மாதிரி இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக அந்த கோழிக்கடை, இறைச்சி கடைகள் பார்த்தீங்கன்னா நாய்கள் தான் அதாவது பராரியாக தெரியுதுங்க. அந்த கழிவு சாப்பிட்டுட்டு அப்படியே நோய்வாய்ப்பட்டு இன்னைக்கு தெருக்கள் நாய்கள் பார்க்கவே இதாக இருக்குது. அது குழந்தைகளையோ மனிதர்களையோ கடிச்சா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். தமிழக அரசு உடனடியாக இந்த சட்டமன்ற தொடர்பில் தனி தீர்மானம் இயற்றி நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.
தற்போது செல்லப்பிராணி தொல்லைப்பணியாக மாறுகின்றது. மாவட்டந்தோறும் மாவட்ட விலங்குகள் வாரியம் கருத்தடை அமைத்து நாய்களோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் என்பது கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக சிவகங்கையிலிருந்து சுந்தர்.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.